ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால தமிழ்நாட்டில் ஒரு புலவர், அவருக்கு பொய்யாமொழின்னு பேரு. புலவருக்கு என்ன பேரு? பொய்யாமொழி. பொய் சொல்ல மாட்டார். அவர்கிட்ட ஒருத்தர் வந்தார். ஐயா, நீங்க சிவபெருமான பாடியிருக்கீங்களா? பாடியிருக்கேன். முருகனை பாட மாட்டேன். ஒரு பாட்டு முருகனை பாடுனா என்ன? முருகனை பாட மாட்டேன். ஏன்? கோழியை பாடிய வாய் குஞ்சை பாடாது. திமிரு தானே. யாரு கோழி? சிவபெருமான். யாரு குஞ்சு? இந்த திமிரு தானே. இந்த படிச்சவன் திமிரு என்னைக்கும் கஷ்டம். பணக்காரன் திமிரு பணம் போனா போயிடும். பதவியில இருக்கவன் திமிரு பதவி போனா போயிடும். படிச்சவன் திமிரு போகாது. ஏன்னா படிப்பு போகாது. ஏம்மா படிப்பு போகுமா? நான் எம்எஸ்சி படித்தேன், அந்த பயலுக்கு பாடம் சொல்லி கொடுத்து இப்போ எட்டாம் கிளாஸா குறைஞ்சு போயிட்டேன் சொல்ல முடியாது. அதனால தான் படித்தவன் சூதும் பாவமும் பண்ணினால் போவான் போவான் ஐயோன்னு போவான் பாரதி திட்டுனான். இந்த ஆளு பொய்யா மொழி. என்ன சொன்னார் தெரியுமா? கோழியை பாடியவாய் குஞ்சை பாடாது. அவன் கேட்டுக்கிட்டான். யாரு? வேலூர் வைத்திய முத்துக்குமாரசாமி. அப்படியா, சரி. பத்து நாள் ஆச்சு. புலவர் அடுத்த ஒரு ராஜாவை போய் பாடினார். முடிச்சு பொற்கிளி, கிளினா தெரியுமா? முடிச்சு கிழிச்ச கொட்டும். கிழிக்கப்படுவது கிளி, வெட்டப்படுவது வேட்டி, துண்டிக்கப்படுவது துண்டு. தமிழ். பொற்கிளி முடிச்சு, இவ்வளவு பெரிய முடிச்சு, ஒரு ஐநூறு ரூபா இருக்கும் அந்த காலம். புலவர் பாடி பொற்கிளி வாங்கிக்கிட்டு தோல்ல போட்டுக்கிட்டு காட்டு பாதையில வந்தாரா. முருகன் குறுக்கல போனான், கையில ஒரு கோல், திருட மாதிரி போய் நின்னான். முருகன் திருடனா இல்லையா? என்னம்மா? செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் அருணகிரிநாத சாமி. ஆமா, சிவபெருமான் திருடனா இல்லையா? ஏன் சார் இதை சொல்றதுக்கா கோயிலுக்குள்ள வந்து உட்கார்ந்தீங்க?
ஆமா, தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன். கள்வன்னா யாரு? திருடேன். அப்பாவும் திருடேன், மகனும் திருடேன். என்ன வித்தியாசம் தெரியுமா? நம்மெல்லாம் பொருளை திருடி போலீஸ்காரங்கிட்ட போவோம். அவன் நம்ம மனசை திருடி நமக்குள்ள வந்து உட்கார்ந்துருவான். என்னம்மா மனசை திருடுவானா இல்லையா? இப்ப முத்துக்குமாரசாமியை பார்த்தீங்களே, என்ன அழகா இருந்தாரு. மனசை திருடினாரா இல்லையா? அவர்கிட்ட திருட்டு கொடுக்கறது புண்ணியம். மனசை கோயில்ல போய் அவருக்கு முன்னால நின்று கண்ணீர் கொட்டுனா அவர் சந்தோஷமா உன் மனசை திருடிக்கு வர மாட்டாரா? சரி, திருட மாதிரி முருகன் போய் நிக்கிறான். கையில வேல் இல்ல, கோல், கோலோட நிக்கிறான். இந்த ஆளு பயந்து போனாரு. மூட்டையை புடுங்கிட்டான். அப்பா வீட்டில் பட்டினி, நான் சாப்பிட்டு ஏழு நாள் ஆச்சு, சம்சாரம் சாப்பிட்டு ஒன்பது நாள் ஆச்சு, பிள்ளைகள் சாப்பிட்டு அஞ்சு நாள் ஆச்சு. இது போனாத்தாண்டா எங்க வீட்டில் புலமையும் வறுமையும் ரெட்ட பிள்ளைகள். புரியுதா புரியலையா? அந்த காலத்துல புலவனெல்லாம் வறுமை, பாரதியாருக்கு வறுமை, சாப்பிட சோறு கிடையாது. ம் அதனாலதான் வயிற்றுக்கு சோறுண்டு கண்டீர் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் அப்படின்னு பாடினார். புலமையும் வறுமையும் ரெட்ட பிள்ளைகள் அந்த காலம். இந்த காலம் புலவனுக்கு வறுமையும் போச்சு, புலமையும் போச்சு. இன்னைக்கு அப்படி ஆகி போச்சு. எங்க வீட்டுல பட்டினி, நான் பட்டினி, இந்த மூட்டையை கொடு. ஓ, நீ புலவனா? ஆமா. புலவன்னா உனக்கு பாடத் தெரியுமா? யோ, புலவன்னா பாடத் தெரியணும் ஐயா. எங்க என்னை பத்தி ஒரு பாட்டு பாடு, இந்த மூட்டையை தந்துடுறேன். யாரு சொன்னா? முருகன். நிஜமா? ஆமா. உன் பேர் என்ன? முட்டை. என்ன என்ன? முட்டை. ஏய், முட்டைன்னு எவனாவது பேர் வைப்பானாமா? இந்த பாரு, என் பேரு முட்டை. முட்டையை பாடுனா மூட்டை கிடைக்கும், இல்லாட்டி கிடைக்காது. என்ன பண்றது? பாடலாமா வேண்டாமா? போனா போகுது, பாட்டு தானே, மூட்டை போயிருமே. சரி பாடுறேன். முட்டைன்னு வச்சு நாலு வரி வெண்பா. அந்த காலம் இந்த பாருங்க, அந்த காலத்துல பாடுறவங்கெல்லாம் ஒரு கதை இருக்காப்புல பாடுவாங்க. இன்னைக்கு மாதிரி குப்பையா பாடுறது இல்லை. நேர எழுதுனா வசனம், மடக்கி எழுதுனா பாட்டு. அது இந்த காலம். அப்போ அப்படி கிடையாது. இந்த கதை என்ன தெரியுமா? ஒரு கல்யாணம், இப்படி சொல்றேன். ஒரு தாய், தாய்க்கு ஒரு மகள். மகள் ஒருத்தனை காதலிச்சா. காதலிச்சவன் கூட போயிட்டான். தாய் வெளியே நின்று தவிக்கிறான். இந்த பக்கம் தானே என் பொண்ணு போனுச்சு, மாப்பிள்ளையும் இந்த பக்கம் தானே போனாரு, ஐயோ இந்த காட்டு பாதையில என் மக போயிட்டாளே, பாலைவனம் இல்ல, கள்ளி செடி தீப்பிடிச்சு எரியுதே, கருவேல முள்ளு கிடக்குதே, என் பொண்ணு காலில் குத்துமே, ஐயோ என் பொண்ணு அவ புருஷன்தான் வேணும்னு என்னை விட்டுட்டு போயிட்டாளே. இந்த பகுதியில யார் போவா? முட்டைங்கிறவனுக்கு பயந்தவர்கள் போகக்கூடிய பாதையில் என் பொண்ணு போயிட்டாளே. முட்டைக்கு பயந்தவன் இந்த காட்டு பாதையில போவானா, மற்றவன் போக மாட்டானா? அப்படி பாலைவனம். இப்ப முட்டையை பாடியாச்சா? முட்டைங்கிறவனுக்கு பயந்தவங்க போகக்கூடிய இந்த பாலைவனத்திலே என் பொண்ணு போயிட்டாளே. இதான் பாட்டு. ஓ, இது இது வசனம். பாட்டை சொல்லவா? கள்ளி செடி தீ பிடிச்சி எரியுது, கருவேல முள்ளு காலில குத்துது. மறக்காதீங்க. பொன்போலும் கள்ளி பொறி பறக்கும் கானலிலே என் பேதை செல்லற்கிசைந்தனளே, மின்போலும் மானவேல் முட்டைக்கு மாறாய தெப்பர் போம் கானவேல் முள் தைக்கும் காடு. வேல முள் தைக்கக்கூடிய காட்டிலே முட்டை என்பவனுக்கு பயந்த பகைவர்கள் செல்லக்கூடிய மோசமான காட்டிலே, கள்ளிச்செடி தீப்புடிச்சு எரிகிற காட்டிலே, கருவேல முள்ளு கால்ல குத்துற காட்டிலே என் மகள் போய்விட்டாளே. ரெண்டு முட்டையை படியாச்சுப்பா. முதல்ல ஒரு முட்டை காணவேல் முட்டைக்கும் காடு. இந்த பாரு, நீ ஒரு முட்டையைத்தான் பாட சொன்னேன், நான் இந்த பாட்டில் ரெண்டு முட்டை வர்றாப்புல பாடிட்டேன். மூட்டையை கொடு. கொடுக்க மாட்டேன். ஏன் மாட்டேன்? உன் பாட்டில் தப்பு இருக்கு. என் பாட்டில் தப்பா நீ கண்டுபிடிக்கிறியா? அதான் அநியாயம். எங்க அவன் புலவன், இவன் திருடன். ஒரு திருடன் என் பாட்டுல தப்ப கண்டுபிடிக்கிறதுன்னா என்னையா? யாரு பேச்சுல தப்பு கண்டுபிடிக்கிறது யாரு? அதுக்கு தகுதி வேண்டாம்.
என்னடா இது, தப்பு இருக்கு. என்ன தப்பு? சொல் குற்றமா? இல்லை. இலக்கண பிழையா? இல்லை. அப்போ பொருளில் குற்றம். ஐயோ, பொருள்ல குற்றம் வரப்படாது. என்ன குற்றம் சொல்லு. ஐயா, கள்ளிச்செடி தீ பிடிச்சி எரியுதா? ஆமா. அப்ப வெப்பம் எவ்வளவு இருக்கணும்? கருவேல முள்ளு அப்போ மண்ணுல சாம்பலாவில்ல போயிருக்கும். அது மட்டும் எப்படியா காலில் குத்தும்? என்னையா பாட்டு பாடுற? ஐயா புரியுதா புரியலையா? கள்ளிச்செடியே தீ, கள்ளிச்செடி பாலுள்ள செடி, அதுவே தீ பிடிச்சி எரியுதுன்னா மண்ணு எவ்வளவு சுடும்? அதுல கருவேல முள்ளு என்ன ஆகி இருக்கும்? சாம்பலாவில் போயிருக்கும். அது எப்படியா காலில் குத்தும்? ஒண்ணுக்கு ஒண்ணு சொல்றது என்னன்னு புரியாம பாடுற. புலவன் காலில் விழுந்துட்டான். அப்பா தப்பு, நான் பாடினது தப்பு. அவனை பாராட்டணுமா இல்லையா? தப்பு பண்றது தப்பு இல்லை, தப்புன்னு ஒத்துக்காதது தப்பு. நம்மெல்லாம் தப்பு பண்ணாமலா இருக்கோம்? பண்றோம். தப்புன்னு ஒத்துக்கிட்டா திருந்திருவான். தப்பு இல்லைன்னா ஜென்மத்துக்கும் திருந்த மாட்டான். தப்பு பண்றது தப்பு இல்லை, தப்பு பண்ணிட்டு தப்பு இல்லைன்னு சொல்றது தப்பு. எத்தனை தப்புன்னு வீட்டுல போய் எண்ணுங்க. வேற புரியுதா? கள்ளிச்செடி தீ பிடிச்சி எரியிற அளவுக்கு வெப்பம் இருக்குமானால் கருவேல முள்ளு எப்படியா காலில் குத்தும்? காலில் விழுந்துட்டான். நீ யாரு? நான் முட்டை. நீ முட்டை இல்லையா, நீ யாரோ தெரியல, என் பாட்டுல தப்பு கண்டுபிடிச்சு விட்டியே. இந்த பாரு, நீ பாடுனில்ல அதே மாதிரி ஓ மேல நான் ஒரு பாட்டு பாடவா? நீ பாடுறியா திருட்டு பைய நீ? ஆமா, உன் பேரை சொல்லு, உன் பேர் என்ன? பொய்யாமொழி. அதானே அவர் பேரு. இப்ப பாடுறேன் பாக்குறியா? அதே மாதிரி அம்மா, அதே மாதிரி பொண்ணு, அதே மாதிரி மாப்பிள்ளை, ரெண்டு பேரும் போயிட்டாங்க. பாலைவனம். பாலைவனம் எப்படி? மழை பெய்ய நினைச்சா நினைச்சாலே நெருப்பு போய் சுட்டுட்டு வந்துருமா. பாலைவனத்து நெருப்பு. ஒருவேளை தப்பி தவறி மேலே இருந்து தண்ணி விழுந்தா அது அங்கேயே எரிஞ்சு போகுமா. அப்படிப்பட்ட பாலைவனத்தில், பொய்யாமொழியின் பகைவர்கள் செல்லக்கூடிய பாலைவனத்தில் என் மகள் போய்விட்டாளே.
விழுந்த துளி அந்தரத்தே வேமென்றும் வீழில் எழுந்து சுடர் சுடும் என்றும். விழுந்த துளி அந்தரத்திலே வெந்து போயிருமா. ஒருவேளை மழை பெஞ்சா நெருப்பு எந்திரிச்சு போய் சுட்டு விட்டு வந்து உட்காருமா. அப்படி வெப்பமா. விழுந்த துளி அந்தரத்தே வேமென்றும் வீழில் எழுந்து சுடர் சுடும் என்றும் செழுங்கொண்டல் பெய்யாத கானகத்து பெய்வளையும் போயினளே பொய்யா மொழி பகைவர் போல். பொய்யா மொழி ரெண்டாவது முறை காலில் விழுந்தார். அருமையான பாட்டு, தப்பில்லாத பாட்டு. ஐயா நீ யாரு? முட்டை. இல்ல நீ யாரோ தெரியல, சொல்லு. கோழியை பாடியவாய் குஞ்சை பாடாதுன்னு நீ சொன்னியா? ஆமா சொன்னேன். இப்ப முட்டையவே பாடிவிட்டியே. கோழியை விட குஞ்சு சின்ன, குஞ்சை விட முட்டை சின்ன. முருகான் நான் மறைஞ்சிட்டேன்.